அன்பான மாணவ செல்வங்களே, இப்போது வினாபத்திரம் 11 உள்ள முதலாவது வினாவை பார்ப்போம். முதலாவது வினாவாக ஏ என்ற எழுத்து, இ என்ற எழுத்து, பி என்ற எழுத்தும் தரப்பட்டுள்ளன. இவ் ஆங்கில எழுத்துக்களில் சமச்சீரற்ற எழுத்து யாது? ஆகவே சமச்சீரற்ற எழுத்துன்னு சொன்னால் நாங்கள் என்ன சமச்சீர் கோடை கொண்டு பிரிக்கும் பொழுது அவை ஒன்றோடு ஒன்று பொருந்த வேண்டும். ஆகவே பார்ப்போம். இந்த ஏ என்ற எழுத்தை நீங்கள் இவ்வாறு பிரித்தீங்கள் என்று சொன்னால் பொருந்தக்கூடியதாக இருக்கும். அதே போல இ என்ற எழுத்தை நீங்கள் இவ்வாறு பிரிக்கும் பொழுது அந்த எழுத்து ஒன்றுக்கு மேல் ஒன்று பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே பியை பிரிச்சிங்கன்னு சொன்னால் இவ்வாறு பிரித்தீங்கன்னு சொன்னால் இங்கே கீழே பொருந்தாது, இவ்வாறு பிரிச்சிங்கன்னு சொன்னால் பொருந்த முடியாது. ஆகவே சமச்சீரற்ற உரு அல்லது எழுத்து எது? பி ஆக காணப்படும். ஆகவே மூன்றாவது விடை பொருத்தமான விடையாக காணப்படும். அடுத்து இரண்டாவது வினாவை பார்ப்போம். இரண்டாவது வினாவாக இரண்டாம் தவணை பரீட்சையில் கமல் 13ஆம் பிள்ளை. என்ன, இரண்டாம் தவணை பரீட்சையில கமல் என்பவர் 13ஆம் பிள்ளை. அவர் வகுப்பின் மாணவர்களின் நிலையில் மத்தியில் இருப்பின் அவரின் வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை யாது? அவை கமல் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், சரியா, 13ஆம் பிள்ளையா இருக்கிறாரா. அந்த 13ஆம் பிள்ளை வகுப்புன்னா மத்தியில் அமைதான். அவ இங்கால பக்கம் சமனா இருக்க போது இங்காலையும் சமனா இருக்க போது அப்ப இவர் 13ஆவதா நிற்கிறார். அப்ப இவருக்கு முன்னால எத்தனை பேர் நிக்க போயினா 12 பேர். அவை முன்னால 12 பேர்னு சொன்னார், நடுவுல நிக்கிறபடியால் பின்னாலேயும் 12 பேர் இருப்பார். சரியா? இவர் ஒரு ஆள். ஆக 12 1 13, 13 12 எவ்வளவு? 25. ஆகவே 25ஆம் நிலையில் 25 மாணவர்கள்ல அவர் 13வது பிள்ளையாக இருப்பார். ஆகவே அந்த கமல் என்பவரை வைத்துக்கொண்டு என்ன முன்னுக்கும் 12 பேர் இருப்பார்கள். ஆகிய பின்னுக்கும் 12 பேர். ஆகிய 12 12 24. கமலை எண்ண வேண்டும். ஆகவே 25 மாணவர்கள் அந்த வகுப்பில் உள்ள மாணவர்களாக காணப்படுவார்கள். இப்பொழுது மூன்றாவது வினாவுக்கு செல்வோம். மூன்றாவது வினாவில் ஒரு முக்கோணம் சக முக்கோணம் சமன் சதுரம், சதுரம் சக சதுரம் சமன் வட்டம், வட்டம் சமன் 8 எனின் முக்கோணத்தின் பெருமானம் யாது? ஆகவே வட்டத்தின் பெருமானம் 8 என்று சொன்னால் அங்கே வட்டத்துக்கு நீங்கள் 8 பிரதியிட வேண்டும். ஆகவே ரெண்டு சதுரங்களை கூட்டும் பொழுது 8 பெறப்படுகிறண்டா ஒரு சதுரத்தின் பெறுமதி என்ன? 8 ரெண்டா பிரிச்சிங்கன்னா 4. ஆகவே ஒரு சதுரம் 4 என்று சொன்னால் என்ன, ரெண்டு முக்கோணங்களை கூட்டும் பொழுது 4 பெறப்படுகிறது. ஆகவே ஒரு முக்கோண பெறுமதி 2ஆக காணப்படும். ஆகவே முக்கோணியின் பெருமானம் யாது என்று சொன்னால் இரண்டாவது விடை 2 என காணப்படுகிறது.
அடுத்து நான்காவது வினாவுக்கு செல்வோம். இங்கே எண் சட்டம் ஒன்று தரப்பட்டிருந்தால் உங்களுக்கு எண் சட்டத்தில் நீங்கள் குறிக்கக்கூடியதாக இருக்கும். இது என்னவா இருக்க போறது? ஒன்றுக்கள், இது பத்துக்கள், இது நூறுக்கள். இந்த எண் சட்டத்தில் 10இன் இடத்தில் மேலும் 4 மணிகளையும், என்ன 10ஆம் இடத்துல 4 மணிகளையும் 1 2 3 4 4 மணிகளையும் 100இன் இடப்பெருமானத்தில் மேலும் 3 மணிகளையும் பொருத்தினால், ஆகவே 100ல 3 மணி, 1 2 3 மணிகளையும் பொருத்தினால் கிடைக்கும் விடை யாது? ஆகவே 100ஆம் இடத்துல எத்தனை மணி மொத்தம்? 6. 10ஆம் இடத்துல 6, 1ஆம் இடத்துல 6. ஆகவே 666 என்பது கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இரண்டாவது விடை பொருத்தமான விடையாக காணப்படும். அடுத்து ஐந்தாவது வினாவை பார்ப்போம். முக்கோணிகள் இவ்வாறு உச்சியை வைத்து பிரித்து காட்டப்பட்டுள்ளது. இம்முக்கோணிகளின் ஒழுங்குமுறையில் முக்கோணிகளுக்குள் இருக்கும் முக்கோணிகளின் எண்ணிக்கையை காண்க. இந்த முக்கோணியில் இருக்கிற முக்கோணிகளின் எண்ணிக்கையை காண சொல்லி இருக்கிறார்கள். அதை பாருங்கள். இந்த முக்கோணியில பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல எத்தனை முக்கோணி இருக்கிறது? ஒரு முக்கோணி தான் இருக்கிறது, 1. இந்த பி என்ற உருவம் எடுத்தீங்கன்னா இந்த உச்சியை வச்சு பிரிச்சிருக்கிறார். ஆகவே முக்கோணிக்கு இது ஒரு முக்கோணி 1, இது ஒரு முக்கோணி 2, இந்த பெரிய முக்கோணி வச்சுட்டீங்கன்னா 3. ஆகவே நான் முன்பு கற்றிருக்கிறோம், ஒரு ஏதாவது ஒரு உச்சியை வச்சு பிரிச்சா இது 1 2 இதையும் இதையும் கூட்டினீங்கன்னா விடையே பெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே 3 முக்கோணிகள். அடுத்து சி என்ற உருவில பாருங்கள், ஏதாவது ஒரு உச்சியை வச்சு பிரிச்சிருந்தால் இவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறதா? 1 2 3. ஆகவே கூட்டினீங்கள் என்றால் 3 2 5 1 6. ஆகவே 1 3 6 என்ற முக்கோணிகளின் எண்ணிக்கை அமையக்கூடியதாக இருக்கும். ஆகவே இரண்டாவது விடை பொருத்தமான விடையாக காணப்படும். அடுத்து ஆறாவது வினாவை பார்ப்போம். ஆறாவது வினாவில் 983 என்ற எண்ணில் 8இன் பெருமானம் யாது? ஆகவே 983 எடுத்தீங்கன்னு சொன்னால் என்ன, இது 1ஆம் இடத்திலக்கம், இது 10ஆம் இடத்திலக்கம், இது 100ஆம் இடத்திலக்கம். ஆகவே கேட்கப்பட்டது 8இன் பெருமானம். ஆகவே 10ஆம் இடத்தில் இருக்கிறது. ஆகவே 8 10ஆல பிரிக்கிறீங்கன்னு சொன்னால் 8 தர 10 எவ்வளவு? 80. ஆகவே 8இன் பெருமானம் 80ஆக காணப்படும். இரண்டாவது விடை பொருத்தமான விடையாக இருக்கும். அடுத்து ஏழாவது வினாவை பார்ப்போம். 1 சக 3. ஆகவே 1ஐயும் 3ஐயும் கூட்டினீங்கள் என்றால் 4. ஆகவே 2 தர 2 என எழுதக்கூடியதாக இருக்கும்.
3 சக 6, மூன்றையும் ஆறையும் கூட்டிங்கன்னா 9. ஆக 9 3 தரம் 3 9 சதுர எண்ணாக அமையும். அடுத்து 6ஐயும் 10ஐயும் கூட்டினீங்கன்னு சொன்னால் என்ன 16. ஆகவே 4 தர 4. ஆக இங்கே 25 வரணும்னா 5 தர 5. ஆக எந்த இரண்டு எண்களையும் கூட்ட வேண்டும்? என்ன 10ஐயும் எதையும் கூட்ட வேண்டும். இங்கே பாருங்கள், 1 3. இனி 3ஓட இந்த 3 கூட்டி 6. சரியா? 1 3 அடுத்த 6. ஏன் இங்கே எத்தனை கூடுது? 2 கூடுது, இங்கே 3 கூடுது. இந்த 6ஓட எத்தனை கூட்டி இருக்கு? 10. அதை பாருங்கள், 10 கூடுது 4. 6ஓட 4 கூட்டி 10. இது ரெண்டையும் கூட்டிக்க தான் 16 வருகிறது. 3 6 9, 1 3 4. ஆவே அடுத்து 2 கூடுது, 3 கூடுது, 4 கூடுதுண்டா இது 5 கூட வேணும். ஆவே 15. ஆவே 10ஐயும் 15ஐயும் கூட்டினீங்கண்டா தான் என்ன விட வேற 25. ஆவே ஏயினது பெருமானம் 10, பியினது பெருமானம் 15. ஆவே ஏயினது பெருமானம் 10, பியினது பெருமானம் 15. அவை ஒழுங்குமுறையின்படிதான் செய்ய வேண்டும். இங்கே ஏறு வரிசையில் தான் இருக்கிறது. ஆவே ஏ 15 பி 10 என்பது தவறான விடையாகும். அடுத்து எட்டாவது வினாவுக்கு செல்வோம். 47 சக 43 சக 7 சமன் 10 தர எம். அப்ப 43ஓட 7 கூட்டினீங்கன்னா என்ன விடை? 50. ஆகவே 50 வர வேணும் என்று சொன்னால் 10 இதால பெருக்கினா 50 வரும் என்று சொன்னால் 10ஆல வகுத்து பாருங்க. ஆகவே 50 10ஆல வகுத்தீங்கன்னா 5 முறை. ஆகவே எம்மின் பெருமானம் 5ஆக கிடைக்கும். ஆக இரண்டாவது விடை பொருத்தமான விடையாக அமையும். அடுத்து ஒன்பதாம் வினாவுக்கு செல்வோம். இங்கேயும் ஒரு பெட்டி தரப்பட்டுள்ளது, இங்கேயும் ஒரு பெட்டி தரப்பட்டுள்ளது. இவ் இரண்டு பெட்டிகளிலும் எத்தனை தட்டையான பக்கங்கள் உள்ளன என்று சொன்னால் இங்கே தட்டையான முகங்கள் என்ன தட்டையான பக்கங்கள் இருக்கிறன்னு சொன்னால் இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், பின்பக்கம், இந்த சைட், இந்த முன்பக்கம், இது ஒரு. இந்த முகத்தில் எத்தனை பக்கம் இருக்க போறது? 6 பக்கம் இருக்க போறது. அதே போல இந்த முகத்தில் எத்தனை பக்கம் இருக்க போறது? 6 பக்கம். ஆவே ஒரு சதுரமுகி வடிவான பட்டியல எத்தனை முகம் இருக்குன்னு சொன்னா 6. ஆவே 6 6 எத்தனை? 12 பக்கங்கள் காணப்படும். அடுத்து 10வது வினாவை பார்ப்போம். 98 87 76 65 P, Q இவ் இறங்கு வரிசையில் P, Qவின் பெருமானமாக அமையாதது. ஆகவே இந்த வரிசையில P, Qவின் பெருமானமாக அமையாதது என்று சொன்னால் இங்கே விடையை வைத்துக்கொண்டு நாங்கள் நேரடியாக காணக்கூடியதாக இருக்கு. இறங்கு வரிசையில் அமையும் பொழுது P Qவும் அடுத்ததாக வரும் என்று சொன்னால் ஒன்று முதலாவது P கூடவா இருக்கணும், Q குறைவா இருக்கணும். ஆக 54 43 அமையக்கூடியதாக இருக்கும்.
இங்கே 54 45 அமையக்கூடியதாக இருக்கும். 54 54 அமையலாமோ? இல்லை. ஆகவே மூன்றாவது விடையானது அமையாது. அடுத்து 11வது வினாவை பார்ப்போம். சரியான வரிசை எது? ஆகவே இங்கே முதலாவது பாருங்கள், 12உடன் 14 கூட்டினீங்கள் என்றால் 26. ஆகவே 26 இருந்து 20 போனால் 8 என்பது பிழையானது. 15 வட்டம் 23, 23லேருந்து 3 கழிச்சிங்க என்றால் 20. 16லேருந்து என்ன 10 போனால் 6, 6 4 10. ஆகவே இந்த கூற்று பிழை. ஆகவே சரியான வரிசை என்பது இரண்டாவது விடைக்குரியதாக காணப்படும். அடுத்ததாக 12வது வினாவுக்கு செல்வோம். தரப்பட்ட பாத்திரத்தில் 30 மில்லி லிட்டர் நீரானது காணப்படுகின்றது. இந்த பாத்திரத்தை முழுமையாக நிரப்புவதற்கு இன்னும் எவ்வளவு நீர் ஊற்றப்படல் வேண்டும்? ஆகவே பாருங்கள், இங்கேயும் இங்கேயும் ஊத்தினீங்கள் என்று சொன்னால் என்ன இந்த பாத்திரத்தை இவ்வளவு தூரமும் சமனாக இருக்கிறது. ஆகவே இதில் ஒரு 30 லிட்டர் ஊற்ற வேண்டும். அதே போல இதுலேயும் ஒரு 30 மில்லி லிட்டர் ஊற்ற வேண்டும். ஆகவே 30 30 எவ்வளவு? 60 மில்லி லிட்டர் நீரை ஊற்ற வேண்டும். பாத்திரம் கொள்ளக்கூடிய அளவு 90 மில்லி லிட்டர், பாத்திரத்துக்கு 30 மில்லி லிட்டர் இருக்கிறது. ஆகவே இன்னும் எவ்வளவு ஊற்ற வேண்டும் என்று சொன்னால் 60 மில்லி லிட்டர் நீரானது ஊற்றப்பட வேண்டும். அடுத்து 13வது வினாவுக்கு செல்வோம். இவ்வாறு கம்பங்கள் நடப்பட்டு ஏ, பி இடையில் கம்பங்கள் நடப்பட்ட படமானது தரப்பட்டு உள்ளது. எந்த ஒரு தூண்களுக்கும் இடையில் தூரம் என்ன 10 மீட்டர் எனில் ஏயிலிருந்து பிக்கான தூரம் யாது? எந்த இரு தூண்களுக்கும் இடையிலான தூரம் 10 மீட்டர். அவை ரெண்டு தூண்களுக்கு இடையில 10 மீட்டர் என்றால் இது 10 மீட்டர், இது 10 மீட்டர், இது 10 மீட்டர், இது 10 மீட்டர். ஆகவே 10 10 20, 20 10 30, 30 10 40 மீட்டர். ஆகவே இரண்டாவது விடை மிக பொருத்தமான விடையாக காணப்படும். அடுத்து 14வது வினாவை பார்ப்போம். 100 கிராம் பிஸ்கட் பாக்கெட்டின் விலை 40 ரூபாவெனின் 5 பாக்கெட்டின் விலை யாது? 100 கிராம் பிஸ்கட் பாக்கெட்டின் விலை 40 ரூபா என்றால் 5 பாக்கெட்டின் விலை 40 என்ன செய்ய வேணும்? 5ஆல பெருக்குதல் வேண்டும். ஆகவே ஒரு பிஸ்கட் பெட்டி 40 ரூபான்னு சொன்னால் 5 பிஸ்கட் பெட்டியும் 5 4 20, ஆகவே 200 ரூபாய். ஆகவே முதலாவது விடையானது பொருத்தமான விடையாக அமையும்.
அடுத்து 15வது வினாவை பார்ப்போம். 12 சக 14, 12ஐயும் 14ஐயும் கூட்டினீங்கள் என்றால் 26. அது பாருங்கள், 12ஐயும் 14ஐயும் கூட்டினீங்கள் என்றால் 26. 11ஐயும் 15ஐயும் கூட்டினீங்கள் என்றால் 26. அது 12 இங்கே 11. அவை ரெட்டு எண்ணுக்கு முதல் ஒற்றை எண், இங்கே ரெட்டு எண்ணுக்கு அடுத்த ஒற்றை எண்ணை கூட்ட வேண்டும். அவை 21 என்று சொன்னால் என்ன, அதுக்கு முதல் ரெட்டு எண் 20, இங்கே 23 என்றால் 24. அவை கூட்டினீங்கன்னா எவ்வளவு? 44. 20 24 44. ஆவி 35 இங்கே 37 என்று சொன்னால் 35க்கு முதல் இரட்டை எண். ஆவி இது என்ன வர போகிறது? 34. இங்கே 37 என்றால் அதுக்கு அடுத்த இரட்டை எண். ஆவி 38. ஆவி 35 37 எவ்வளவு? 72. 34 38 எவ்வளவு? 72. ஆக அந்த ஓர்டரை அவதானித்து இதனை நிரப்ப வேண்டும். ஆக ஏக்குரிய பெருமானம் 34, பிக்குரிய பெருமானம் 38. முதலாவது விடை பொருத்தமான விடையாக காணப்படும். அடுத்து 16வது வினாவை பார்ப்போம். 2 தர 2 சமன் பி, 3 தர 3 சமன் கியூ, 4 தர 4 சமன் ஆர் என்றால் பி சக கியூ சக ஆரின் கூட்டுத்தொகை யாது? ஆவே 2 2ஆல் பெருக்கினீங்கன்னா பி வரும். ஆவே பியினது பெருமானம் 2 2ஆல் பெருக்கணும் என்றால் 2 4. கியூவினது பெருமானம் 3 தர 3. ஆவே 3 தர 3 எவ்வளவு? 9. ஆறினது பெருமானம் 4 தர 4 16. ஆவை கூட்டினீங்கன்னா 16 9 25, 25 4 29. ஆவே இங்கே முதலாவது விடையானது பெறப்படும். அடுத்து 17வது வினாவை பார்ப்போம். இங்கே எண்கோணத்தில் உறுப்புகள் தரப்பட்டுள்ளன. அவற்றில் ஏ பிக்கு பொருத்தக்கூடிய எண் யாது? அதை பாருங்கள், 3 5 7. அவை இங்கே இரண்டு விதமாக பார்க்கலாம். 2 2 அதிகரித்துக் கொண்டு வருகிறது. 3 5 7. இல்லாவிட்டால் இதையும் இதையும் கூட்டுங்கோ, 7 3 10, அதுண்ட அரைவாசி இங்கே இருக்கிறது. அவ இதையும் இதையும் கூட்டிட்டு இதுண்ட அரைவாசி இங்கே இருக்கிறது. இங்கே பாருங்கள், 2 5 2 7, 7 2 9, 9 5 14, அதுண்ட அரைவாசி 7. அவை ரெண்டு முறையிலும் விடையை காணக்கூடியதாக இருக்கும். அவ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டா கூட்டிங்கன்னா 9, ரெண்டா கூட்டிங்கன்னா 11, 7 11 18 என்றால் 9, 18 அரைவாசி. ஆகவே ஏக்கு பெருமானம் 9, பிக்கு பெருமானம் 11. ஆகவே 9 11 இரண்டாவது விடை தொகுதியாக அமையும். அடுத்து 18வது வினாவை பார்ப்போம்.
சரத்தின் தற்போதைய வயது 15 ஆகும். சரத்தின் வயது எவ்வளவா? 15 வயது. அவரின் தம்பியின் வயது அவரிலும் 3 மடங்கு குறைவாகும். அப்ப தம்பியின் வயது எவ்வளவு குறைவுன்னு சொன்னால் 3 மடங்கு குறைவா. அவை 3 மடங்கு குறைவுன்னு சொன்னால் 3ஆல வகுக்க வேணும். அவை 15 3ஆல வகுத்தா எத்தனை வயது? 5 வயது. இன்னும் 5 வருடங்களுக்கு பின்னர் சரத்தின் வயது அவரின் தம்பியின் வயதின் எத்தனை மடங்காகும்? அவை 5 வருடத்துக்கு பிறகுன்னு சொன்னால் 5 வயதை கூட்ட வேணும். அவை சரத்துக்கு வயது 20, இவருக்கு கூட்டினீங்கண்டா 10. அவை எத்தனை மடங்கா இருக்க போறது? தம்பியின் வயதுல 2ஆல பெருக்கிங்கண்டா தான் வரும். ஆவை 2 மடங்கு. அவை முதலாவது விடையை பெறப்படும். அடுத்து 19வது வினாவை பார்ப்போம். 19வது வினாவாக வாகனம் ஒன்றில் 2 லிட்டர் பெட்ரோலில் 40 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். எனின் 5 லிட்டர் பெட்ரோலில் எவ்வளவு தூரம் பயணம் செய்யலாம்? அது பாருங்க, 2 லிட்டர் பெட்ரோல்ல எவ்வளவு? 40 கிலோமீட்டர் பயணம் செய்யலாம். ஆகவே 1 லிட்டர் பெட்ரோல் என்று சொன்னால் 2ஆல வகுக்க வேணும். ஆகவே 40 2ஆல வகுத்தீங்க என்றால் 20 கிலோமீட்டர். ஆகவே 5 லிட்டர் பெட்ரோல் என்று சொன்னால் 1 லிட்டரில் 20 கிலோமீட்டர் என்றால் 5 லிட்டரில் 20ஐ 5ஆல பெருக்க வேணும். ஆகவே 20 5ஆல பெருக்கினீங்க என்றால் 100 கிலோமீட்டர். ஆகவே இரண்டாவது விடை பொருத்தமான விடையாக காணப்படும். அடுத்து 20வது வினாவுக்கு செல்வோம். 2 தோடம்பழமும் 3 ஆப்பிள் பழத்தினதும் விலை ரூபா 180 ஆகும். ஆகவே 2 தோடம்பழம் சக 3 ஆப்பிள் பழம், பழங்கள விலை எவ்வளவா? 180 ரூபா. அதே போல 3 தோடம்பழங்கள் 2 ஆப்பிள் பழத்தினது விலை 170 ரூபா. ஆகவே 3 தோடம்பழம் சக 2 ஆப்பிள் பழம் தின்ன விலை எவ்வளவா? 170 ரூபா என்று சொன்னால் உங்களோட கேட்கப்பட்ட வினா என்ன? ஒரு தோடம்பழத்தினதும் ஒரு ஆப்பிள் பழத்தினதும் விலையை காண்க. ஆக ஒரு தோடம்பழம் ஒரு ஆப்பிள் பழம் என்று சொன்னால் இங்கே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை கூட்டுவோம். ஆக இதை கூட்டினீங்கள் என்று சொன்னால் 2 தோடம்பழமும் 3 தோடம்பழமும் எத்தனை தோடம்பழம்? 5 தோடம்பழம்.
சக 3 ஆப்பிள் பழம் சக 2 ஆப்பிள் பழம் 5 ஆப்பிள் பழம். இங்கே 180ஓட 170 கூட்டினீங்கன்னு சொன்னால் 350 ரூபாய். ஆகவே 5 தோடம்பழம் சக 5 ஆப்பிள் பழம் தான் 350 ரூபான்னு சொன்னால் நான் காண வேண்டியது ஒரு தோடம்பழம் சக ஒரு ஆப்பிள் பழம். ஆகவே ஒரு தோடம்பழம் ஒரு ஆப்பிளும் வாங்கணும்னா இங்கே 5ஆல வகுக்க வேண்டும். 5 தோடம்பழம் எனக்கு கொண்டு வரண்டா ஒன்று வர வேணும்னா 5ஆல வகுக்கணும், இங்கே 5ஆல வகுக்கணும். ஆக விலையும் என்ன வேணும்? 5ஆல வகுக்கணும். ஆகவே ஒரு தோடம்பழம் சக ஒரு ஆப்பிள் பழம் 350 வகுக்கணும், 5ஆல வகுக்கணும். அது 350 35க்கு எத்தனை முறை? 7. ஆகவே 70 ரூபா. ஆகவே ஒரு தோடம்பழத்தினதும் ஒரு ஆப்பிள் பழத்தினதும் விலை எவ்வளவு? 70 ரூபாவாக காணப்படும். ஆகவே முதலாவது விடையானது பெறக்கூடியதாக இருக்கும். அடுத்து 21வது வினாவுக்கு செல்வோம். 21வது வினாவில் ஏயிலிருந்து பிக்குள்ள தூரத்துக்கு பி, Q என்ற புள்ளிகளுக்கு தூரங்களாகவும் சமனாக காணப்படுகிறது. ஏயிலிருந்து பிக்கு 120 கிலோமீட்டர் தூரம் ஆகும். ஆக ஏயிலிருந்து பிக்குள்ளான தூரம் 120 கிலோமீட்டர். ஏபி சமன் PQ சமன் QB எனின் PQவின் தூரம் யாது? ஆக இவை சமனான தூரங்களாக இருக்கின்றது. அவை மூன்று இடைவெளிகள் இருக்கின்றன. அவை மூன்று இடைவெளிகளும் சமனான இடைவெளிகள். ஆவை 120 மூன்றாவது பிரிச்சிங்கன்னு சொன்னால் 40 கிலோமீட்டர். ஆவை இது 120 மூன்றாவது பிரிச்சிங்கிற 40, இது ஒரு 40, இது ஒரு 40. ஆவை 40 40 80, 80 40 120. ஆவை PQவின் தூரம் யாது என்று சொன்னால் PQ கிடைப்பட்ட தூரம் 40 கிலோமீட்டராக காணப்படும். அடுத்து 22வது வினாவுக்கு செல்வோம். 22வது வினாவில் பாருங்கள், ஒரு முக்கோணம் சக ஒரு சதுரம் கூட்டினீங்கள் என்றால் 10 வருகிறது. முக்கோணத்திலிருந்து சதுரத்தை கழித்தீங்கள் என்று சொன்னால் 4 என்ற பெருமானம் கிடைக்கிறது. எனின் முக்கோணத்தின் பெறுமதியை காண்க. அவை இங்கே பாருங்கள், சதுரம் இங்கே சகக்குறி இங்கே சயக்குறி என்று சொன்னால் என்ன, இதிலிருந்து இதை என்ன செய்யணும் என்றால் கூட்டுங்கள். கூட்டும் பொழுது ரெண்டு முக்கோணமானது பெறப்படும். ஆகவே ரெண்டு முக்கோணம் எதுக்கு சமன் என்று சொன்னால் 10 4 14. ஆகவே ஒரு முக்கோணத்தின் பெறுமதி 7 காணப்படும். ஆகவே 22வது வினாவுக்கான விடை இரண்டாவது வினா விடையாக காணப்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே ரெண்டு முக்கோணம் 14 என்று சொன்னால் ஒரு முக்கோணம் 7 குறிக்கும். ஆகவே ஒரு முக்கோணம் 7 குறிச்சா இதில் 7 பிரதிட்டீங்கள் என்றால் இந்த சதுரத்தினது பெறுமதியை நீங்கள் கணிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக 23வது வினாவுக்கு செல்வோம்.
இங்கே ஏ, பி, கியூ என்ற மூன்று இடங்கள் தரப்பட்டுள்ளது. ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட தூரம் 10 மீட்டர், பிக்கும் கியூக்கும் இடைப்பட்ட தூரம் 10 மீட்டர் ஆகும். சமன் ஏ முதல் பி வரை ஓடி மீண்டும் ஏக்கு வந்து மீண்டும் இவர் ஏயிலிருந்து கியூவுக்கு ஓடி திரும்பி பிக்கு வருகிறார். இவர் பயணித்த மொத்த தூரம் என்ன? அவை பாருங்கள். இதை நாங்கள் படிமுறையாக செய்த பொழுது விடையை பெறக்கூடியதாக இருக்கும். சமன் ஏ முதல் பி வரை ஓடி, ஏயிலிருந்து பி வரை ஓடி, சரியா, மீண்டும் ஏக்கு வந்து இங்க வார, மீண்டும் இவர் ஏயிலிருந்து கியூவுக்கு ஓடி, இப்ப இதுல இருந்து எங்க போற? கியூவுக்கு ஓடி திரும்பி பிக்கு வருகிறார். இதுல இருந்து இங்க வார. எனின் இவர் பயணித்த மொத்த தூரம். அவை பாருங்கள், என்ன செய்ய வேண்டும்? இதுல இருந்து இங்க வார, ஆவை 10 மீட்டர். பேருந்து இதுல இருந்து திருப்பி ஏக்கு வார, ஆவை 10. இப்ப ஏயில இருந்து எங்க போறார்? கியூவுக்கு போறார். ஆவை 20 மீட்டர். இங்கே 10 மீட்டர், இங்கே 10 மீட்டர், 20 மீட்டர். இப்போ இந்த கியூல இருந்து பிக்கு வார 10 மீட்டர். ஆவை கூட்டினீங்கண்டா 0 1 1 2 2 2 4 4 1 5. ஆவை 50 மீட்டர். ஆவை ஓடிய மொத்த தூரம் 50 மீட்டராக காணப்படும். அடுத்ததாக 24வது வினாவை பார்ப்போம். இங்கே 3 4 5 8 6 10 7 பி. பிக்கு பொருந்தக்கூடிய எண் யாது? ஆவை பிக்கு பொருந்தக்கூடிய எண் என்று சொன்னால் என்னென்று காணலாம்? பிக்கு பொருந்தக்கூடிய எண் யாது? ஆவை இங்கே தரப்பட்ட எண்களில் பாருங்கள், 3 4 வருகிறது. எவ்வாறு வருகிறது? 1 கூட இருக்கிறது. ஆவை இங்கே 5 8 வருகிறது. என்னென்று வரும்? 1 கூடினா வருமா? இல்லை. ஆவை ஒன்றை கூட்ட முடியாது. ஆவை இங்கே 3 4 வருது என்று சொன்னால் 3 2 இருக்குங்க, எவ்வளவு? 6. ஆவை அதுலேருந்து 2 கழிச்சிங்கன்னா 4 வரும். இதே செய்க இதுக்கு வருதான்னு பார்ப்போம். தரப்பட்ட எண் 5, 5 2 இருக்குங்க. ஆவை 5 2 வைக்கினா 10, 10லேருந்து 2 கழிச்சிங்கன்னா எவ்வளவு வரும்? 8 பெறப்படும். ஆவை இங்கே பார்ப்போம், அடுத்ததுக்கும் சரியா வருது. 6 2 பெருக்குங்கோ 12, 12லேருந்து 2 கழிச்சிங்கன்னா 10 பெறக்கூடியதாக இருக்கும். ஆவை இங்கே 7 இருக்கிறது. ஆவை 7 2ஆல் பெருக்கினீங்கள் என்றால் 14, 14லேருந்து 2 கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 12. ஆவே விடையானது இரண்டாவது விடையாக காணப்படக்கூடியதாக இருக்கும்.
அடுத்து 25வது வினாவை பார்ப்போம். 25வது வினாவில் பி கம கியூவின் பெறுமதி யாது? ஆகவே இங்கே பாருங்கள், இந்த முக்கோணத்தில் எவ்வளவு 5, இங்கே 5. ஆகவே இங்கே 5 5, இந்த 5, இந்த 25 என்ன வருகிறது? இந்த 5 இந்த 5 பெருக்கப்பட்டு வருகிறது 25. ஆகவே இந்த 5 இவ்வாறு அவ்வாறு அமையும். ஆகவே இந்த பீனது பெருமானம் எவ்வாறு அமையும்? இந்த 5ஐயும் 25ஐயும் பெருக்க வேண்டும். ஆகவே 5ஐயும் 25ஐயும் பெருக்கிறீங்க என்றால் 25 தர 5 125. அதே போல இதையும் இதையும் பெருக்கும் பொழுது கியூனது பெருமானம் பெறும். ஆகவே 25 தர 5 125. இந்த 5 அவ்வாறு அமையும். ஆகவே பி கம கியூவினது பெருமானங்கள் 125 உடையாக காணப்படும். ஆகவே 125 125 என்பது முதலாவது விடையாக காணப்படும். ஆகவே இவை 11வது வினாப்பத்திரத்தில் உள்ள வினாக்களுக்கான விடைகளை எவ்வாறு அணுகுவது என்பது தொடர்பாக நாங்கள் கற்றிருக்கின்றோம். ஆகவே இவை தொடர்பான பயிற்சிகளை நீங்கள் செய்யும் பொழுது பரீட்சைக்கு உங்களை தயார்படுத்தக்கூடியதாக காணப்படும்.